Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் பதினெட்டு. தயக்கமும் படபடப்புமாக குளியலறைக்குள் சென்ற யமுனாவுக்கு மனம் பந்தய குதிரையின் வேகத்தில் தடதடக்க துவங்கியது. ஒரு பக்கம் ஆர்வமும் ஆசையும் உண்டான அதே நேரம் மற்றொரு பக்கம் பயமும் பதட்டமும் எழுந்தது. இவ்வளவு தூரம் வந்துவிட்ட பிறகும் சோதித்து பார்ப்பதா வேண்டாமா என்று கூட ஒரு கணம் தயங்கினாள் யமுனா. ஆனால் இனியும் பின்வாங்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தவளாக ஒரு ஆழ்ந்த பெருமூச்சை வெளியிட்டு தன்னை அமைதிப்படுத்தி கொண்டவள் பரிசோதனை செய்து பார்த்து விடுவது என்ற உறுதியோடு கைகள் நடுங்க ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்து செய்ய துவங்கினாள் யமுனா. அடுத்த சில நிமிடங்களில் அனைத்தையும் செய்து முடித்து முடிவை எதிர்பார்த்து காத்திருந்தவளின் கரங்கள் ஒரு பக்கம் நடுங்கிக் கொண்டிருக்க மனமோ ஆர்வத்திலும் பயத்திலும் படபடுத்து கொண்டிருந்தது. அவளை மேலும் காக்க வைக்க விரும்பாமல் யமுனாவின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வது போல் அந்த கிட் இரண்டு கோடுகளை காண்பித்தது. இதை நம்ப முடியாமல் பார்த்தவளின் விழிகள் ஆனந்தத்தில் கலங்கி போனது. மனம் சொல்லொன்னா சந்தோஷத்தை உணர அந்த நொடி இத்தகைய பெரும் ஆனந்தத்தை தாங்க முடியாமல் அங்கேயே மடங்கி அமர்ந்து அழத் துவங்கிவிட்டாள் யமுனா. இந்த திருமண வாழ்விற்குள் அடியெடுத்து வைக்கும்போது இப்படியான எந்த எதிர்பார்ப்புமே அவளுக்கு இருந்திருக்கவில்லை. இந்தரின் முடிவை தெளிவாக தெரிந்து கொண்டே திருமணத்திற்கு தயாரானவளின் மனம் அவனிடமோ இந்த வாழ்விலோ எதையுமே எதிர்பார்த்து இருக்கவில்லை.
இப்படி எல்லாமே ஒரு நாள் தலைகீழாக மாறி தன் வாழ்வில் வசந்தம் வீசும் என்றோ, இந்தர் தன்மேல் இப்படி அன்பையும் காதலையும் பெரும் மழையாக பொழிவான் என்றோ ஒரு நாளும் அவள் யோசித்து பார்த்தது கூட கிடையாது. அதெல்லாம் நிஜமாகவே நடந்து இதோ அவளின் பொத்தி வைத்திருந்த காதலுக்கான சாட்சியாக அவளுக்குள் ஒரு உயிர் வளர்கிறது என்பதை உறுதிப்படுத்தும் சான்று அவளின் கையில் இப்போது இருக்கிறது. அதையே சில நொடிகள் இமைக்காமல் பார்த்தவள் தன்னோடு சேர்த்து அதை இறுக பிடித்து கொண்டு, நான் அம்மா ஆகிட்டேன், நான் நான் இப்போ அம்மா என்று வாய்விட்டு சொல்லிக் கொண்டவள் வெகு நேரம் அங்கேயே அழுகையோடு அமர்ந்திருந்தாள் யமுனா. பின் சட்டென நிகழ்வுக்கு திரும்பியவள் இந்த சந்தோஷ செய்தியை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள எண்ணி வேகமாக குளித்து தயாராகி வெளியில் வந்தாள் யமுனா. சீதாலட்சுமி பல நாட்களாக கேட்க ஆசைப்பட்ட விஷயம் இது. இதை பற்றி அவருக்கு தெரிய வந்தால் எப்படி எதிர்வினையாற்றுவார் என்று யோசித்து மனம் குறுகுறுக்க மெல்ல சீதாலட்சுமியை தேடிக்கொண்டு சென்றாள் யமுனா. அங்கு அவர் எதிர் வீட்டில் இருக்கும் பெண்மணியோடு பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு சற்றே தயங்கி நின்றாள் யமுனா. இவர்களின் சந்தோஷத்தை மூன்றாவது நபரின் முன் பகிர்ந்து கொள்ள அவளுக்கு என்னவோ போல் இருக்க, சீதாலட்சுமி வீட்டிற்குள் வந்த பின் சொல்லிக் கொள்ளலாம் என்று எண்ணி காலை உணவை தயாரிக்க சமையலறைக்குள் நுழைந்தாள் யமுனா. யமுனாவின் மனம் சந்தோஷ ஆர்ப்பரிப்பில் தத்தளித்துக் கொண்டிருந்ததில் யமுனாவால் இயல்பாக எந்த வேலையிலும் ஈடுபடவே முடியவில்லை. யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சந்தோஷம் அவளுள் தேங்கி நிற்க, அதீத சந்தோஷமும் ஒருவருக்கு பதட்டத்தையும் படபடப்பையும் கொடுக்கும் என்பதற்கு ஏற்றாற்போல் அவளின் கைகள் நடுங்கியது. இப்படியே மனம் வேறு எங்கோ சுற்றி வந்து கொண்டிருக்க, ஏதோ ஒன்றை சமைத்து முடிப்பதற்குள் யமுனாவின் மனம் முழுக்க இந்தரின் நினைவே நிறைந்திருக்க, இந்த விஷயத்தை முதலில் மாமா கிட்ட சொல்றதுதானே சரி என்று யோசித்தாள் யமுனா. கண்டிப்பா இந்த விஷயத்தை கேட்டவுடன் இரு வீட்டினரும் சந்தோஷப்படுவார்கள் என்று புரிந்தாலும் முதன் முதலில் இதை தெரிந்து கொள்ள வேண்டியது இந்தர் அல்லவா? இது ஒரு கணவனாக தந்தையாக இந்தரின் உரிமை என்று தோன்ற யோசனையாக அருகில் இருந்த சுவரில் சாய்ந்தவள் தீவிர சிந்தனைக்கு பின் இதை முதலில் இந்தரிடம் சொல்வதுதான் சரி என்ற முடிவிற்கு வந்தாள் யமுனா. மற்றவர்களுக்கு எல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக இந்தரிடம் சொல்வது சரியாக இருக்காது என்று புரிந்து உடனே இந்தருக்கு அழைக்க எண்ணி அலைபேசியை எடுத்தாள் யமுனா. அவன் பெயரை தேடி எடுத்து அழைப்பதற்காக விரலை தொடுதிரை அருகே கொண்டு சென்றவள் பின் அப்படியே தயங்கி நின்றாள். இப்படியே அலைபேசியில் இந்தரிடம் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்வதில் அவளுக்கு உடன்பாடு இல்லை. இந்த விஷயத்தை அறிந்து கொண்டபோது அவளுள் உண்டான சந்தோஷம் இந்தருக்கும் ஏற்படுகிறதா? இந்த செய்தியை கேட்டவுடன் அவன் முகத்தில் வந்து போகும் உணர்வுகளை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் யமுனாவின் மனம் படபடத்தது. அதில் அழைப்பை நிறுத்தியவள், பின் வீடியோ காலில் அழைப்போமா என்று எண்ணி திரும்பி மணியை பார்க்க அதுவோ இந்தர் கல்லூரிக்கு கிளம்பும் நேரம் என்றது. இப்போது வீடியோ காலில் அழைத்து தொல்லை செய்வதை விட இந்தர் கல்லூரிக்கு சென்ற பின் பேசிக்கொள்வோமா என்று யோசித்தவளுக்கு அதுவும் சரிப்பட்டு வராது என்று அந்த நொடியே யமுனாவுக்கு புரிந்து போனது. ஏனெனில் கல்லூரி நேரங்களில் இந்தர் அலைபேசியில் அதிகம் பேச மாட்டான். அதிகபட்சம் ஐந்து நிமிடங்கள்தான். அதிலும் வீடியோ கால் என்பதெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று புரிய, என்னதான் வீடியோ காலில் பேசினாலும் நேரில் நின்று இந்தரின் முகத்தை பார்த்து சொல்வது போல வராதே என்று தோன்றியதில் கவலையானாள் யமுனா. தீவிர யோசனைக்கு பின் இந்தரின் அருகில் அவன் கரங்களை பிடித்து கொண்டு அமர்ந்து நேருக்கு நேர் இந்தரின் விழிகளை பார்த்துத்தான் இதை பற்றி சொல்ல வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தாள் யமுனா. அதில் இப்போதைக்கு இதை பற்றி வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்ற திடமான முடிவுக்கு வந்தவள் இந்தர் தன்னை அழைத்து செல்ல வருவதை கூறியதை மனதில் வைத்து எப்படியும் இன்றோ இல்லை நாளையோ ஊருக்கு வந்துவிடுவான் என்று உறுதியாக நம்பினாள் யமுனா. ஏனெனில் அவள் ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து நாட்களாகி இருந்தது. இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் கல்லூரி முடிந்ததும் மாலை அங்கிருந்தே இந்தர் ஊருக்கு கிளம்பினால் கூட நாளை காலையோ இல்லை இன்று நள்ளிரவிலோ இந்தர் இங்கு வந்துவிடக்கூடும் என்று கணக்கிட்டவள் இந்தரின் வரவிற்காக ஆவலோடு காத்திருக்க துவங்கினாள். எப்போதும் இதேபோல் வார இறுதி நாட்களில் இதுபோல கிளம்பி வந்து அடுத்த இரண்டு நாட்கள் சீதா லட்சுமியோடு நேரத்தை செலவிட்டு ஞாயிறு மாலை திரும்ப செல்வதே பெரும்பாலும் இந்தரின் வழக்கம். அதை வைத்தே யோசித்தவள் இன்று ஒரே ஒரு நாள் மட்டும் யாருக்கும் தெரியாமல் தனக்குள் வளர்ந்து கொண்டிருக்கும் அழகிய ரகசியத்தை மறைத்து கொண்டால் போதும், இந்தரிடம் சொல்லிய பின் இருவருமாக சேர்ந்து குடும்பத்தினர் அனைவரிடமும் சொல்லிக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தாள் யமுனா. இதை பற்றி யோசித்து தெளிவான முடிவுக்கு வந்தவளுக்கு இரண்டு நாட்களாக இருந்த சோர்வு எல்லாம் காணாமல் போய் இருந்தது. தன்னை சாப்பிட அழைக்க வந்தவளின் முகத்தில் ஏதோ ஒரு ஒளி தெரிவதை கவனித்த சீதாலட்சுமி, என்ன எம்மோ, ஏதாவது விசேஷமா? முகத்துல ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரியுது என்றிருந்தார். அதில் திடுக்கிட்டவள், விசேஷமா? என்ன விசேஷம் என்று திணறி பதில் சொல்வதற்குள் எங்கே கண்டு கொண்டாரோ என்று யமுனாவுக்கு படபடப்பானது. இல்ல, வார கடைசியாச்சே, இந்தர் கிளம்பி வாரானோன்னு தான் கேட்டேன். இல்லனா வேற எதுக்கு உன் முகம் இப்படி ஜொலிக்க போகுது என்று புன்னகையோடு அவர் கேட்கவும் தான் கொஞ்சமே கொஞ்சம் நிம்மதியானாள் யமுனா. குற்றமுள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும் என்பதற்கு சான்றாக யார் எதை பேசினாலும் இதை பற்றிதானோ என்பது போல் அன்று ஒரு நாளை கடப்பதற்குள் யமுனாவுக்கு பல தடவை மனம் படபடத்து போனது. இதற்கு மேல் இந்த படபடப்பையும் சந்தோஷத்தையும் தனக்குள்ளேயே வைத்து கொள்ள முடியாமல் திணறியவள் மாலை இந்தருக்கு அழைக்க அலைபேசி தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருப்பதாக தகவல் வந்தது. இதில் சோர்ந்து போனவள், என்ன மாமா இப்படி செய்றீங்க?
நான் இங்க வந்து பத்து நாள் ஆக போகுது. இன்னும் ஒரு முறை கூட உங்க கூட என்னால் ஃபோனில் பேச முடியலை. நான் கூப்பிடும்போது நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கூப்பிடும்போது நான் வேலையாக இருக்கேன். இப்போ எனக்கு உங்ககிட்ட பேசியே ஆகணும், உங்கள் குரலை கேட்டாகணும், உங்கள் கூட இருந்தே ஆகணும் போல இருக்கு. உங்களுக்கு ஏன் இது புரிய மாட்டேங்குது மாமா என்று தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டவள், எப்போ மாமா இங்க வருவீங்க என்று அவனுக்கு மெசேஜ் செய்துவிட்டு இந்தரின் பதிலுக்காக காத்திருந்தாள் யமுனா. இந்தர் அலைபேசியை எடுக்காததில் லேசாக மனம் சுணங்கினாலும் ஒருவேளை ஊருக்கு கிளம்பி இந்தர் வந்து கொண்டிருப்பதால் கூட அவனின் அலைபேசி தொடர்பு எல்லையில் இல்லையோ என்ற எண்ணமும் அவளுக்கு உண்டானது. அதில் உண்டான சந்தோஷ படபடப்போடு அவனின் வரவுக்காக காத்திருந்தவள் ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை அலைபேசியை எடுத்து இந்தரிடம் இருந்து ஏதாவது தகவலோ அழைப்போ வந்திருக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருக்க, இதை கவனித்திருந்த சீதாலட்சுமி, இப்படி மனசெல்லாம் சென்னையில இருக்க இங்க நீ உட்காந்து என்ன செய்ய போற? நான் தான் உன்னை கிளம்புன்னு சொல்றேன் இல்ல என்றார். அதில் மாட்டி கொண்டது போல விழித்தாலும், இல்ல அத்தை, மாமா இங்க வந்து என்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க என்றாள் சமாளிப்பாக யமுனா. அதுக்கு இல்லை எம்மோ, நீ இங்க வந்து ஒரு வாரம் ஆக போகுது. இப்போ வரை அவன் சரியா போன்ல கூட பேசல. முதல் நாள் என் கூட பேசி விசாரிச்சதோடு சரி, அதுக்கு பிறகு என்கிட்டயும் அவன் பேசல. அந்த அளவுக்கு அவனுக்கு அங்க வேலை அதிகமா இருக்கு. இல்லைன்னா எப்பவோ ஓடி வந்திருப்பான். இப்படி நீ மனசெல்லாம் அங்க விட்டுட்டு இங்க தவிக்கிறது நல்லாவா இருக்கு? இப்படித்தானே அவனுக்கும் அங்க இருக்கும். சின்னஞ்சிறுசுகளை பிரிச்சு வச்ச பாவம் எனக்கு எதுக்கு? அன்னைக்கே உன்னை கிளம்புன்னு சொன்னேன், கேட்டியா நீ என்றார் மனம் கேட்காமல் வருத்தத்தோடான குரலில் சீதாலட்சுமி. இதை கேட்டு அவர் அருகில் சென்று அமர்ந்து ஆறுதலாக சீதாலட்சுமியின் கையை பிடித்து கொண்டவள், என்ன அத்த இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்களை விட எங்களுக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லை. மாமாவால வர முடியலன்னு தானே நான் வந்தேன் என்றாள் யமுனா. அதெல்லாம் சரிடா, நானும் அதை தப்புன்னு சொல்லல. ஆனா இப்போதான் எனக்கு சரியாயிடுச்சு இல்ல, நீ கிளம்பி போ, அதுதான் சரியா இருக்கும். அவன் அங்க சாப்பிட்றானோ இல்லையோ, வேலைன்னு வந்துட்டா அவனுக்கும் வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது. எக்ஸாமுக்கு படிக்கும்போது கூட இப்படித்தான் சரியா சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான். எக்ஸாம் முடியிற வரைக்கும் அவனை பார்த்து பார்த்து நாம தான் கவனிக்கணும். இல்லைன்னா எக்ஸாம் நேரத்துல எங்க மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போற அளவுக்கு போயிடுமோன்னு நான் பயந்து போவேன் என்றார் சீதாலட்சுமி. அதில் சென்ற வாரம் முழுக்க இந்தரும் இதே போல் நடந்து கொண்டதை எண்ணியவள் பதிலேதும் பேசாமல் அமர்ந்திருக்க யமுனாவின் வாடிய முகத்தை கண்டு சட்டென பேச்சை மாற்றினார் சீதாலட்சுமி. அதில் கொஞ்ச நேரம் போனது. யமுனா இரவு வரைக்கும் காத்திருந்தும் கூட இந்தரிடமிருந்து அழைப்போ குறுந்தகவலோ வரவில்லை. இதில் மனம் சோர்ந்து போனவளாக சீதாலட்சுமியோடு சென்று படுத்துக்கொண்டாள் யமுனா. அடுத்த பதினைந்து நிமிடங்களில் இந்தரிடம் இருந்து குறுந்தகவல் வந்ததற்கான ஒலி கேட்கவும் அவசரமாக எடுத்து பார்த்தாள் யமுனா. சாரி அம்மு, என்னால் இப்போதைக்கு ஊருக்கு வர முடியாது என்று ஒற்றை வரியில் பதில் அனுப்பியிருந்தான் இந்தர். அதை கண்டவளுக்கு விழிகள் கலங்கி போனது. காலையில் இருந்து எவ்வளவு ஆசையாக அவனின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மற்ற நாளாக இருந்தால் கூட இந்தரின் இந்த செய்தி இத்தனை வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் அவளுக்கு கொடுத்திருக்காது. ஆனால் இன்று அவனிடம் பகிர்ந்து கொள்ள அவளிடம் ஒரு அழகிய ரகசியம் காத்திருக்க இப்படி அவன் வராமல் போனது பெரும் ஏமாற்றத்தையும் மன வலியையும் அவளுக்கு கொடுத்தது. அதில் தன்னையும் அறியாமல் அழத் துவங்கியவள் எங்கே சீதாலட்சுமி இதை கவனித்து விடப் போகிறாரோ என்று திரும்பி படுத்து விழிகளை மூடிக்கொண்டு கண்ணீரை கட்டுப்படுத்த முயன்றாள் யமுனா. அதுவோ அவளின் பேச்சை கேட்கவே மாட்டேன் என்பது போல் கட்டுப்பாடின்றி பெருகிக் கொண்டே இருக்க ஓர் அளவுக்கு மேல் அங்கு படுத்திருக்க முடியாமல் சத்தம் வராமல் எழுந்து வெளியில் வந்தவள் வரவேற்பறை சோஃபாவில் விளக்கை கூட போடாமல் இருளிலேயே வெகு நேரம் அமர்ந்திருந்தாள் யமுனா. ஒரு கட்டத்தில் அழுது அழுது ஓய்ந்தவளுக்கு உறக்கமும் வரவில்லை. அதே நேரம் அவள் கருவுற்று இருக்கும் செய்தியை பெரியவர்களிடம் இருந்து மறைப்பது தவறு என்றும் அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் இன்று ஒரு நாள் தானே என்று தள்ளி போட்டவளுக்கு இப்போது அந்த முடிவை மாற்றிக்கொள்ளவும் மனம் வரவில்லை. இந்தரிடமே முதலில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணமே அவளை அலைக்கழிக்க நேரில் சொல்ல முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அலைபேசியில் சொல்லிவிடலாம் என்ற முடிவுக்கு வந்தவளாக நேரத்தை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் அப்போதே இந்தருக்கு அழைத்து விட்டிருந்தாள் யமுனா. ஆனால் அந்த பக்கம் அழைப்பு முழுமையாக சென்று நின்றும் இந்தர் அதை ஏற்கவில்லை. அதில் மீண்டும் அழைத்தவள் இரண்டாவது முறையும் அவன் எடுக்காமல் போகவும் லேசாக பதட்டமானாள் யமுனா. என்னாச்சு, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க என்று தனக்குத்தானே கேட்டு கொண்டவாறே மூன்றாம் முறையும் அழைக்க முயன்றவள் ஒருவேளை நல்லா தூங்குறாங்களோ என்று தோன்றவும் அப்படித்தான் இருக்கும் என தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொள்ள முயன்றாள் யமுனா. ஆனால் எவ்வளவு தூக்கத்தில் இருந்தாலும் ஃபோன் அடிச்சா எடுப்பாங்களே, எத்தனையோ முறை நைட்ல ஃபோன் வந்திருக்கே, நான் பார்த்திருக்கேனே என்று அவளின் மனசாட்சி கேள்வி எழுப்ப இதற்கு மேல் அதிகம் யோசித்து குழப்பிக்கொள்ள அவள் விரும்பாமல் நாளை சனிக்கிழமை என்பதால் இந்தர் விடுமுறையில் வீட்டில்தான் இருப்பான் என்று யோசித்து அப்போது அவனுக்கு அழைத்து பேசிக்கொள்ளலாம் என்ற முடிவோடு உறங்க சென்றாள் யமுனா. தாமதமாக சென்று உறங்கினாலும் சீக்கிரமாகவே அவளுக்கு விழிப்பு வந்துவிட்டது. இப்போதே இந்தருக்கு அழைக்க மனம் பரபரத்தாலும் ஒருவேளை விடுமுறை நாள் என்பதால் தாமதமாக எழுந்து கொள்ள இந்தர் நினைத்து உறங்கிக் கொண்டிருந்தால் அவனை தொந்தரவு செய்தது போல் ஆகிவிடுமே என்று எண்ணியவள் தன் காலை வேலை அனைத்தையும் முடித்துக்கொண்டு மெதுவாக இந்தருக்கு அழைத்தாள் யமுனா. இப்போதும் அழைப்பு சென்றதை தவிர இந்தர் அதை எடுக்கவில்லை. இதில் யமுனாவின் மனம் ஏனோ படபடக்க துவங்கியது. எப்போதும் இத்தனை அழைப்பை இந்தர் தவறவிட்டதே இல்லை. அதிலும் இவள் இத்தனை முறை அழைத்ததும் எடுக்காததோடு அதை பார்த்தும் மீண்டும் இவ்வளவு நேரத்தில் திரும்ப அழைக்காதது வேறு அவளுக்கு லேசாக உறுத்தலை கொடுத்தது. ஏதோ அங்கு சரியில்லை என்று மனம் அடித்து சொல்ல, ஒருவேளை அவங்களுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையோ, ஃபோன் எடுத்து பேசினா குரலை வச்சு நான் கண்டுபிடிச்சிடுவேன்னு தான் எடுக்காம இருக்காங்களோ என்றெல்லாம் யோசித்தவன் ஃபோன் எடுத்து பேசலைன்னா கூட ஒரு மெசேஜ் செஞ்சிருக்கலாமே என்று யோசிக்க, ஒருவேளை ஃபோனை எடுக்கவே முடியாத அளவுக்கு உடம்பு முடியாம படுத்திருக்காங்களோ எனவும் தோன்றியதில் பதறி போனாள் யமுனா. அதுவரை கூட ஏதோ இனம் புரியாத பயமும் பதட்டமுமாகவே இருந்தவளுக்கு இப்படி யோசிக்க துவங்கிய பிறகு ஒரு நொடி கூட அங்கு அமைதியாக இருக்க முடியவில்லை. எதுவோ சரியில்லை என்று உறுதியாக எண்ணிய மனம் அடுத்து தவறாக எதுவும் நடந்துவிடக்கூடாதே என்று படபடக்க துவங்கியது. அதில் சில நிமிடங்களுக்கு மேல் அந்த பதட்டத்தையும் பயத்தையும் தனக்குள்ளேயே மறைத்து வைத்து கொள்ள முடியாமல் தடுமாறியவள் அடுத்து ஐந்து நிமிடங்களில் சீதாலட்சுமியை தேடி சென்றாள் யமுனா. மதிய சமையலுக்கு தேவையான காய்களை எல்லாம் வெட்டி வைத்து கொண்டு இருந்த சீதாலட்சுமி தன் முன் வந்து நின்றவளை நிமிர்ந்து பார்த்து, என்னடா எனவும், நான் ஊருக்கு கிளம்புறேன் அத்தை என்றாள் யமுனா. அவளின் வார்த்தையில் திகைத்தவர் என்ன திடீர்னு என்ற குழப்பமாக கேட்கவும் என்ன சொல்வது என புரியாமல் திணறினாள் யமுனா. ஏனெனில் அவளுக்கே எதுவும் இப்போது வரை உறுதியாக தெரியாத நிலையில் எங்கே தன் கவலையையும் சந்தேகத்தையும் சொல்லி இவர்களையும் பதட்டம் கொள்ள செய்ய விரும்பாமல், மாமாவுக்கு லேசா காய்ச்சல் இருக்கா அத்தை, அதோட அவங்களுக்கு வேலையும் இன்னும் முடியலையாம், அதான் இப்போதைக்கு அவங்களால இங்க வந்து என்னை கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்றாங்க, என்னையே கிளம்பி அங்க வர சொல்லிட்டாங்க என்றாள் யமுனா. என்ன திடீர்னு காய்ச்சல் என்று சீதாலட்சுமி லேசாக பதறி போகவும் அவரின் பதட்டத்தைக் கண்டு சட்டென குரலை மாற்றிக்கொண்டவள், இல்ல அத்தை, பயப்படுறது போல எதுவும் இல்லைன்னு தான் சொன்னாங்க, மாத்திரை போட்டுட்டு படுத்திருக்கேன், இப்போ சரியாயிடுச்சு, கொஞ்சம் சோர்வா இருக்கு, அவ்வளவு தூரம் டிரைவ் செஞ்சுட்டு வர முடியாதுன்னு தான் நான் வரல, நீயே கிளம்பி வந்துடு, என்னால இந்த வாரத்துல வரவே முடியாதுன்னு சொல்றாங்க என்றாள் யமுனா. உன்னை இப்படி தனியா கிளம்பி வர சொல்றான்னா நிஜமாவே அவனுக்கு முடியலன்னு தான் அர்த்தம். டாக்டர் கிட்ட போனானாமா என்று கவலையாக சீதாலட்சுமி கேட்கவும் மேலும் பதட்டமானவள், அவ்வளவு எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க அத்தை, மாத்திரை போட்டதிலேயே சரியாயிடுச்சான் என பொய்யை கூட உண்மை போலவே கூறினாள் யமுனா. வேலை வேலைன்னு உடம்ப கெடுத்துக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் என்று தன் அலைபேசியை எடுத்து மகனுக்கு உடனே அழைக்க முயன்றார் சீதாலட்சுமி. அவள் அத்தனை முறை அழைத்துமே இந்தர் அதை ஏற்கவில்லை. இதில் இவரின் அழைப்பையும் ஏற்காமல் போனால் சீதாலட்சுமி மேலும் பதட்டமாக கூடும் என்று புரிய அவசரமாக அவர் இந்துக்கு அழைப்பதை தடுத்து, இப்பதான் தூங்க போறேன்னு சொல்லிட்டு போனை வச்சாங்க அத்தை எனவும் இந்தருக்கு அழைக்கும் முயற்சியை கைவிட்டார் சீதாலட்சுமி. அதுவும் சரிதான், நல்லா ரெஸ்ட் எடுத்தாதான் உடம்பு சரியாகும் என்று தனக்கு தானே சொல்லி கொண்டவர், சரிடா நான் வரதன் கிட்ட சொல்லி நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போய் விட சொல்றேன் என்றார் சீதாலட்சுமி. என்னது நாளைக்கா? இல்லை இல்லை, நான் இன்னைக்கே இப்போவே கிளம்புறேன் என்றாள் யமுனா. அதில் அவளை சந்தேகமாக பார்த்தார் சீதாலட்சுமி. இன்னைக்கே இப்போவே கிளம்புறியா? அப்படி என்ன அவசரம் என்று அவர் கூர்மையாக யமுனாவையே பார்த்தபடி கேட்கவும், மாமா உடம்பு முடியாம இருக்காங்கன்னு தெரிஞ்சும் என்னால எப்படி இங்க நிம்மதியா இருக்க முடியும் அத்த என்று பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு கேட்டவளை கடிந்து கொள்ளவும் முடியாமல் அவள் சொல்வது போல் உடனே அனுப்பவும் மனம் இல்லாமல் தவித்தவர் உடனே வரதனுக்கு அழைத்தார்.